தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர், கலைஞர்களுக்கெல்லாம் கலைஞர், நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி, இந்த பூமி பந்தில் வாழும் தமிழர்களுக்கெல்லாம் குடும்பத் தலைவர், இந்திய நாடே அண்ணாந்து பார்த்த அரசியல் ஞானி, முத்தமிழறிஞர் தமிழினத்தலைவர் கலைஞர் அவர்கள் சூழ்கொண்ட நாள் ஜூன் 3. வேர்வை சிந்தி இந்த இனத்துக்காக உழைத்தார். ஒரு துளி மையில் இந்த மாநிலத்தை வளர்த்தார். அதனால்தான் நிறை வாழ்க்கைக்கு பிறகும் நினைவு கூறப்படுகிறார். புகழால் அல்ல, செயலால் மறக்க முடியாத தலைவர் அவர். அதிகாரத்தால் அல்ல, அன்பால் போற்றப்படும் தலைவர் அவர். அன்பார்ந்த என்ற சொல்லத் தொடங்கியதும் லட்சக்கணக்கான தொண்டர்களின் உடலில் மின்சாரம் பாய்கிறது என்றால், என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே என்று விழிக்கும் போது உடல் முழுதும் இரத்த மாற்றம் நடக்கிறதென்றால் அவர் அஞ்சுகத்தாயின் மைந்தன் மட்டுமல்ல, தமிழ்த்தாயின் புதல்வன் அல்லவா?